ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான vadai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த vadai செய்ய வீட்டில் இருக்க, அதாவது ரேஷனில் கொடுத்த தட்டை துவரம் பருப்பு அது இருந்தால் போதும்பா. இந்த துவரம் பருப்பை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், சூப்பராக நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் 2-3 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. வீட்டு மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூனும், அதுக்கப்புறம் தனி மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு முருங்கைக்கீரை எடுத்து ஒரு பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வதக்கி எடுத்துக்கணும். முருங்கை மரம் உங்கள் வீட்டில் இருந்தால் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட வாங்கிக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா நம்ம கடையில் இருக்குது, 10 ரூபா கொடுத்தா கிடைக்கும். சத்தான வடைக்கு இந்த முருங்கைக்கீரை சேர்த்துட்டோம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லா பொருளையுமே சேர்த்து கொஞ்சம் கீரை இருந்தால் போதும்ப்பா, அவ்வளவுதான். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிக்குங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி லாஸ்ட்டாக நான் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து மொத்தமாக பிசைஞ்சு எடுத்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு எடுக்க போகிறோம். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான சத்தான கீரை vadai இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. இது கீரை வடைன்னு சொல்லலாம், மசால் வடைன்னு சொல்லலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு முதல்ல பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டு பார்த்தேன், நல்லா பொரிஞ்சு மேலே வந்தது. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆயிலில் எல்லா வடைகளையும் ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக எப்படி வேணாலும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட உடையாமல் ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக வரும், நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ சுவையான கீரை vadai, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான vadai ரெடி ஆயிடுச்சுப்பா. எடுத்து எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக வச்சுக்கலாம். நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப சிம்பிளான நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். உங்கள் ஆதரவை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ vadai வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் செஞ்சு மொத்தமாக வச்சாச்சு. இப்போ vadai எப்படி இருக்குது பார்க்கலாமா? ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். கீரையை வதக்கி போடுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.